வணக்கம். சிம்ம ராசி வைகாசி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சிம்ம ராசிக்காரர்களுக்கு வைகாசி மாதத்தில் தடைகளை தாண்டி கடுமையான முயற்சிகளை செய்து வெற்றி பெறும் அமைப்பில் கிரகநிலைகள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொண்டால் மிகவும் உதவியாக இருக்கும். சந்திராஷ்டம தினங்கள் என்பது புதிதாக தொழில் தொடங்கக்கூடாத நாள், புதிதாக ஊர் பிரயாணம் செய்யக்கூடாத நாள், யாரிடமாவது கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடாமல் இருக்கக்கூடிய நாள், தேவையில்லாத வாக்குவாதங்களை செய்யாமல் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். இதை தவிர்த்தால் பாதகம் இருக்காது, சாதகமான பலன்களாகவே இருக்கும். சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொண்டு இந்த இரண்டே கால் நாட்களை பொறுமையாக கடந்தால் கஷ்ட நஷ்டங்களிலிருந்து மீண்டு வரலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு பத்து மணி முப்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு மீன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினம் ஆரம்பம். இந்த நாட்களில் பொறுமை மிக அவசியம். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதம் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒரு மணிக்கு மேசராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு கன்னி ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய கேது பகவான் இரண்டாம் ராசியில் அமர்ந்திருக்கிறார்.
கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு கடினமான முயற்சியும் உழைப்பும் தேவைப்படும். இரண்டிலே கேது பகவான் இருக்கும்போது கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வரும். தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படும். வருமானம் என்பது உங்களுடைய தேவைகளுக்கு குறைவாகவே இருக்கும். இரண்டிலே பாவ கிரகங்கள் இருக்கக்கூடாது. இரண்டிலே சுபகிரகங்கள் இருந்தால் நற்பலன்கள் அதிகரிக்கும். கேது பகவான் கெடுத்து கொடுக்கின்ற கிரகமாக இருப்பதினால் உங்களுக்கு நண்பர்களோ அல்லது உறவினர்களோ அல்லது வேலை செய்கின்ற இடத்தில் இருக்கக்கூடிய நபர்களால் சில பிரச்சனைகள் வரும். மிக கவனமாக இருக்க வேண்டும். சனி பகவான் கண்டக சனியாக கும்ப ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும் சிம்ம ராசி. காரணம், ஏழிலே கண்டக சனியாக சனி பகவான் அமர்ந்தால் தேவையில்லாத உறவு, தேவையில்லாத நட்பு, மற்றவர்களை நம்பி ஏமாற்றம் அடைவது, பொருளிழப்பு, குடும்பத்தில் சில பிரச்சனைகளை கொடுக்கின்ற ஸ்தானத்தில் இருப்பார். தன்னுடைய தைரியத்தால், தன்னுடைய விடாமுயற்சியால் வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த கிரக அமைப்பாகப்பட்டது பாதகத்தை தரும். ஆகையால் சிறிது சிந்தித்து பொறுமையாக செயல்பட்டால் பாதகங்கள் இருக்காது. மூன்றாவது மனிதர்களை நம்புவதை அறவே தவிர்த்தால் உங்களுக்கு கெடு பலன்கள் குறையும். எட்டாம் இடத்தில் ராகுவுடன் செவ்வாய் இணைந்திருப்பது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. எட்டாம் இடம் என்பது கெடு பலன்களை செய்வதற்காகவே இருக்கக்கூடிய இடம். அதாவது எட்டிலே ஒரு கிரகம் வந்துவிட்டாலே வாழ்க்கை என்பது போராட்டங்கள் நிறைந்ததாக இருக்கும். இருப்பதை விட்டுவிட்டு பறப்பதற்கு ஆசைகள் என்பது மனசுக்குள்ளே தோன்றிக்கொண்டே இருக்கும். ஆகையால் செவ்வாய் பகவான் மாறினாலும் ராகு பகவான் எட்டிலே இருப்பார். அப்படி எட்டிலே ராகு இருக்கும்போது திடீர் பணக்காரர் யோசனைகளெல்லாம் நிறைய வரும். மற்றவர்களை உங்களை ஏமாற்றுவதற்குண்டான வாய்ப்புகளை கொடுப்பது தான் இந்த எட்டிலே ராகு இருப்பது. பொருள் இழப்பு, வருமானம் குறைதல், திடீர் அதிர்ஷ்டங்கள் பின்னாடி அலைவது, ஏமாற்றக்கூடிய மனிதர்களை சந்திப்பது, அவர்கள் பேச்சை கேட்டு ஏமாற்றங்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஸ்தானம். மிக கவனமாக இருக்க வேண்டும் சிம்ம ராசி. புதன் சுக்கிரன் இணைந்து ஒன்பதாம் ராசி என்று சொல்லக்கூடிய மேச ராசியில் அமர்ந்திருப்பது திடீர் தனலாபம், பேசும் வார்த்தையால் லாபம், எடுக்கும் முயற்சிகளில் வெற்றியை கொடுக்கின்ற ஸ்தானத்தில் சுக்கிரனும் புதனும் அமைந்திருப்பது ஒரு யோகத்தை தரும். இருந்தாலும் உங்களுக்கு ஏழாம் இடத்தில் கண்டக சனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் கெடுதல்களை செய்வார். கவனம். சிறு தவறு கூட அஷ்டம சனியில் மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்துவிடும். கவனமாக இருக்க வேண்டும். அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம், மிக கவனமாக இருக்கணும் சிம்மராசி, மிக கவனமாக இருக்கணும் சிம்மராசின்னு சொல்கிறது. இப்பொழுது உங்களுக்கு தவறான பாதைகளை காட்டிவிட்டு அதற்கு பிறகு அஷ்டம சனியில் அகப்பட்டு கொள்ள வைப்பதில் சனி பகவானுக்கு நிகர் சனி பகவான் மட்டும்தான். மிக கவனமாக இருந்துவிட்டால் உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளலாம். அடுத்ததாக பத்தாம் இடத்தில் சூரிய பகவானும் குரு பகவானும் இணைந்திருப்பது கடுமையான போராட்டமும் தொழிலில் பின்னடைவும் தொழிலில் இதனால் வரையில் இல்லாத எதிர்ப்பும் தடைகளும் அதிகப்படியான கஷ்டங்கள் கொடுக்கின்ற ஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பது போராட்டங்களை நீங்கள் அதிகமாக சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். வருமானம் குறையும், எதிர்ப்புகள் அதிகரிக்கும். கூட இருப்பவர்களோ அல்லது உறவினர்களால் சில சிக்கல்களை சந்திக்கக்கூடிய அமைப்பில் குருவும் சூரியனும். சூரிய பகவான் பத்தாம் இடத்தில் இருந்தால் தொழில் மாற்றம், இடமாற்றம், வீடு மாற்றம், எடுக்கின்ற முயற்சிகளில் மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும். சூரியனுடன் குருவும் சேர்ந்து இருப்பது இம்மாதத்தில் பல வகையான கஷ்ட நஷ்டங்களுக்கு உள்ளாகி அதற்கு பிறகு லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய வழியாகவே இருக்கும். பொறுமையாக இருக்க வேண்டும். ராகு பகவான் எட்டிலே இருப்பது, கேது பகவான் இரண்டிலே இருப்பது, கண்டக சனியாக சனி பகவான் இருப்பது, பத்தாம் இடத்தில் குரு இருப்பது, நான்கு கிரகங்களும் ராஜகிரகங்களும் பாதகமாகவே இருப்பதினால் பரிகாரங்களை கட்டாயமாக செய்து கொள்ள வேண்டும். பொறுமை அதிகப்படியான அலைச்சலை கொடுக்கும். உங்களுக்கு மன அமைதி கெடும் அளவிற்கு கிரக அமைப்பில் இருப்பதினால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா நல்ல நிலையில் இருக்கிறதா என்பதை நல்ல ஜோதிடரும் போய் பரிசீலனை செய்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். பரிகாரமாக செவ்வாய்க்கிழமை தோறும் துர்க்கை அம்மனை வணங்கி வருவதும், ஞாயிற்றுக்கிழமை தோறும் பிள்ளையாரை வணங்கி வருவதும் உங்களுக்கு பாதகங்கள் குறைந்து எடுக்கும் முயற்சிகளில் வெற்றியை கொடுக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.